கைஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து பஞ்சாயத்து டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேடரில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங் பற்றி உங்களுக்கு தெரியும். ஆஃபீஸில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். லைக் டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணுறது, ஆஃபீஸர் சொல்லக்கூடிய ஒர்க்கெல்லாம் வந்து கேட்குறது அந்த மாதிரி இருக்கும். இதுக்கு ஜஸ்ட் 8th pass பண்ணாலே எலிஜிபிள் தான். ரொம்ப ரொம்ப முக்கியம், இதுக்கு எக்ஸாம் இல்லாமல் டேரெக்டாக நேரடி நியமனம் மூலியமாக ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபிஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதெல்லாமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இதுதான் அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். இதோட லிங்க்குமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இங்கே சொல்லியிருக்கிற மாதிரி கரெக்டாக ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போ அப்ளை பண்ணுறீங்களோ அந்த டேட்டை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்கள் நேமு, அதுக்கப்புறம் வந்து உங்கள் father name, gender detail, address, so இந்த மாதிரி என்னென்ன கேட்டிருக்காங்களோ எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணிக்கோங்க. இது கூட வேறு என்னென்ன அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக அட்டாச் பண்ணிக்கோங்க. என்னென்ன சொல்லியிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கரெக்டாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சென்ட் பண்ணி விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும் 31 டிசம்பருக்குள்ளே. ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த அட்ரஸ்க்கு வந்து கரெக்டாக சென்ட் பண்ணிக்கோங்க. போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரியில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஜஸ்ட்டு 8th pass பண்ணாலே எலிஜிபிள் தான். அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 50,000 வரைக்கும் வந்து உங்களுக்கு சேலரி சொல்லியிருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் 18, மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 37 வரைக்கும் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணுன்ற கேட்டகரியில் இந்த வேக்கன்சி வந்து உங்களுக்கு ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க கைஸ். அதை கூட நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. குவாலிஃபிகேஷனுமே வந்து மஸ்ட்டாக 8th pass பண்ணாலே எலிஜிபிள் தான். அதுக்கு மேலே என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. அண்ட் சைக்கிள் வந்து ஓட்ட தெரிஞ்சிருக்கணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. அதை கூட வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சில நிபந்தனைகள் கூட வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதை கூட வந்து ஒன் டைம் வந்து ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. கரெக்டான அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஓகேங்களா? ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.